அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து தனராஜ். நம்ம பாரம்பரிய உணவகம் வந்து சேலத்துல வந்து 7 ஆண்டுகளா நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். அப்ப நம்ம பாரம்பரிய உணவகத்துல என்னென்ன உணவுகள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக இதனோட பதிவு இது. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியத்துல கொழுக்கட்டை. இது வந்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி அரிசி மூணுலும் கலந்த கொழுக்கட்டை. இது கார கொழுக்கட்டை. அதே மாதிரி இது வந்து சுண்டல். சுண்டத்துல பாத்தீங்கன்னா சோளம், வெள்ளை சோளம் போடுவோம், சிவப்பு சோளம், கருப்புளுந்து, அப்புறம் எல்லா தானியங்களும் கலந்த சுண்டல் இது. இது வந்து மூலிகை ரசம். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இதெல்லாமே கலந்த ரசம். அதாவது ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. இது வந்து நெல்லி, இஞ்சி, வெந்தயம். இதுவும் சுகரு அந்த மாதிரி, அதாவது வயிறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. இது வந்து மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, கருப்பு கவுனி இதெல்லாம் கலந்த கஞ்சி இது. அப்புறம் அதே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், பீட்ரூட் கீரை. டெய்லியும் தேங்காய் பால் மாறும். இதுல வந்து இன்னைக்கு பீட்ரூட் கீரை. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி. கீழாநெல்லி கல்லீரல் சம்பந்தமான நோய்களை போக்கக்கூடியது. அதாவது மஞ்சக்காமாலை, கண் சம்பந்தமான நோய்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பித்தப்பை, கல்லீரல், சிறுநீரக பானம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோனு இந்த மாதிரியான பிரச்சனைகள் டெய்லியும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து கொழுப்பு கட்டி, கள்ளிப்பழம்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளி பழத்துல வர ஜூஸ் இது. அந்த கொழுப்பு கட்டி மேல ஒரு கொழுப்பு கட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் கரைக்கும். பிபியும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் அரிசி, கவுனி அப்படிங்கிற 2 அரிசி இருக்கு. அந்த அரிசியில வந்து பாரம்பரிய அரிசியில கருப்பட்டி போட்ட பாயசம் இது. இது வந்து உளுத்தங்கஞ்சி. ஒரு நாள் பருத்தி பால் வரும், ஒரு நாள் உளுத்தங்கஞ்சி வரும். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா கருந்துளசி கஞ்சி. சளி ரொம்ப பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது கருந்துளசி கஞ்சியும் இந்த மூலிகை பொடியும் கொடுப்போம். இது வந்து 2 வகையான சூப்பு, டெய்லி சூப் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். ஆவாரம்பூ, முடக்கத்தான், அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இந்த மாதிரி சூப்புகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இது வந்து தேங்காய் மிட்டாய். இதெல்லாம் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய அரிசிகளும் பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு சக்கரை இந்த மாதிரியான எண்ணெய்களும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அங்காடி எங்க இருக்குன்னா சேலத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர், சாரதா காலேஜ் போற வழியில பிருந்தாவன் ரோடுன்னு சொல்லக்கூடிய தோப்புக்காடு தேர்டு கிராஸ் அந்த இடத்துல இருக்கு. காலையில 6:30ல இருந்து 9:30 வரைக்கும் நம்ம அங்காடி செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு மேல செயல்பட்டு இருக்குது. கண்டிப்பா வாங்க, வாங்கி பயன்படுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகத்தையும் நாளை தலைமுறைக்கு நல்ல உணவையும் கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.